தென்காசி மாவட்டத்தில் ஒண்டி வீரனின் 253வது நினைவு தினம் மற்றும் புலித்தேவரின் 309வது பிறந்த நாள் நிகழ்ச்சி வருவதால் அம்மாவட்டம் முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் பச்சேரி என்ற கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரரான ஒண்டி வீரன் வசித்த இடம் உள்ளது. அந்த இடத்தின் அருகிலேயே முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று அழைக்கப்படும் புலிதேவன் நினைவிடமும் உள்ளது. இந்நிலையில் வரும் 20ஆம் தேதி ஒண்டிவீரனின் நினைவு தினமும் செப்டம்பர் 1ஆம் தேதி புலித்தேவனின் பிறந்த நாள் நிகழ்வும் நடைபெறவுள்ளது. இதனால் பல்வேறு இடங்களில் இருந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்த மக்கள் வருவார்கள். எனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் மாவட்டம் முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.